ஒரு நாள் வந்து நான் வந்து நார்த் இந்தியாவுக்கு, வடநாட்டுக்கு ஒரு ஆசிரமத்துக்கு போயிருந்தேன். ஒரு 7 நாள் ஏதோ பயிற்சி போனால் அங்கே ஒரு குருநாதருங்க, லட்சக்கணக்கான மக்கள், எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய ஆளுங்கன்னா ஆடிட்டர், வக்கீல், ஜட்ஜ் எல்லாம் டிவோட்டி. அவர் கிளாஸ் நடத்துறாரு. நான் போய் உட்கார்றேன், எனக்கு கன்றாவே இருக்குங்க. அப்பனா சொல்கிறேங்க, எனக்கு அவர் கிளாஸ் நடத்துறதே பிடிக்கல, தப்பு தப்பாக நடத்திட்டு இருக்கிறாரு. எனக்கு செம கோபம் வந்துருச்சு. 7 நாளுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வந்துட்டு என் குருநாதர், இன்னொரு குருநாதரை பார்த்தேன். என்னப்பா ஒரு வாரமாக ஆளை காணோம் அப்படின்னாரு. தாங்க இந்த சாமியார் இருக்காருல்ல, அவர் கிளாஸ்க்கு போயிருந்தேங்க. பா எனக்கு அப்படியே கோவம் வருதுங்க, என்னங்க லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிறாருன்னு நான் அப்படியே புலம்புறேன், திட்டுறேன், அப்படியே வயிற்றுச்சல கத்திட்டு இருக்கேன். என்ன குருநாதர், அதோட நான் நடத்துவோம் போல் இருக்கு, அத்தனை பேர் உட்காந்துட்டு கேட்டிருக்காங்க, எல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு கண்ணாமலாம் திட்டிட்டேன். ஐ மீன் குறை சொல்லிட்டு இருக்கேன். அந்த என்னோட குருநாதரை சிரிச்சுட்டு, தம்பி நான் ஒரு கதை சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. 5வது படிக்கும் பையனுக்கு, 5வது படிக்கும் ஒரு மாணவனுக்கு 7வது படிக்கும் மாணவன் டியூஷன் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது 10வது படிக்கும் மாணவனுக்கு இப்படித்தான் இருக்கும். எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் யாரையும் குறை சொல்றது இல்லைங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், அவ்வளவுதாங்க. புரிஞ்சுங்களா? இப்ப நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, நான் எடுக்கிற கிளாஸை பார்த்து சில பேருக்கு அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப நீங்க 3ஆம் கிளாஸ் படிக்கிறீங்கன்னு அர்த்தம், நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிறேன்னு அர்த்தம். என்னோட கிளாஸை பார்த்து ஒருத்தருக்கு என்ன இந்த பையன் லூசு மாதிரி பேசுறான்னு சொன்னா நீங்க 10வது படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். புரிஞ்சுங்களா? எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. அதாவது அவரவர் அவரவர் அறிவுக்கு ஏதோ ஒண்ணு கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு அது குறைந்தது, நீங்க அதை அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கங்க. எதுக்கு நீங்க எது கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போய் எடுத்து கிளாஸ் நடத்துங்க, நல்ல கிளாஸ் நடத்துங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா குருநாதர்களும் எல்லா புத்தகங்களும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது. அதை படிச்சுட்டு உங்களுக்கு அது செட் ஆகலைன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை, நீங்க போங்க அடுத்து பாருங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை எடுத்துக்கங்க. ஏன்னா நம்மிடம் எது இல்லையோ, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்மிடம் எந்த கர்ம எந்த யோகம் இல்லையோ அந்த யோகத்தை புரிய வைக்கும் புத்தகம் ஆசிரமம் தான் உங்களுக்கு செட் ஆகும். மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள்.